இந்த ஆன்மா செத்த ஆன்மாவாய் மாறிவிடாதபடிக்கு நாம செய்ய வேண்டிய காரியம் உயிர்த்தெழுதலாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது ஜீவன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். அவர் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை போலவே நாமும் உயிர்த்தெழுவோம், மரித்தாலும் பிழைத்திருப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யோவான் 11வது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து லாசருவை உயிரோடு எழுப்புகின்ற அந்த நிகழ்வை காண முடியும். அப்போ மார்த்தாளும் இயேசுவும் பேசுகின்ற ஒரு காட்சி வருகின்றது. அந்த காட்சியிலே மார்த்தாள் சொல்லுகிறாள், இயேசுவே, நீங்க எங்க கூட இருந்திருந்தீங்கன்னா அவங்க தம்பி லாசரு உயிரோட இருந்திருப்பான், அவன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகின்றார். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவன் உயிரோடு எழுந்திருப்பான் என்று சொல்லுகிறார். அப்போ திரும்ப மார்த்தா சொல்றா, ஆண்டவரே, நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஆனா அது கடைசி நாள்ல எல்லாரும் உயிர்த்தெழும் போது அவரும் எழுந்திருப்பாரு, என் தம்பியும் எழுந்திருப்பாருன்னு சொல்லும் போது இயேசு கிறிஸ்து ஒரு வாக்கியத்தை சொல்லுகிறார். 11வது அதிகாரம் 25வது வசனத்திலே இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி. எப்படிங்க இது? மரித்தாலும் பிழைப்பான், he will die yet he will live என்று எப்படி சொல்ல முடியும் என்று பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், I am the resurrection and I am the life என்று சொல்லுகின்றார். நான் I will resurrect youன்னு கூட சொல்லல, I am the resurrection என்று சொல்லுகின்றார். அவரே உயிர்த்தெழுதலாய் இருக்கின்றார். அந்த உயிர்த்தெழுதல் இல்லாமல் இருக்குமே ஆனால் பிரியமானவர்களே, நம்ம பிரசங்கிப்பதும் விருதா, ஆண்டவரை விசுவாசிக்கிறதும் விருதாவாக இருந்திருக்கக்கூடும். ஆனா எப்படி இயேசு கிறிஸ்து மரித்தோரிடத்திலிருந்து உயிரோடு எழுந்தாரோ அப்படியே அவர் உயிர்த்தெழுதலாய் இருக்கின்றார். அவரை விசுவாசிக்கின்றவர்கள் ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஜீவன் என்பது நித்திய ஜீவனை குறிக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த சரீரத்திலே, மண்ணான இந்த சரீரத்திலே நாம பிறந்தவர்கள் மரிக்கத்தான் வேண்டும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நாம நிச்சயமாக மரித்து விதைக்கப்படுவோம். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் நாம உயிரோடு எழுந்திருப்போம். பிரியமானவர்களே, அப்படி உயிரோடு எழுந்திருக்கிறது தான் நித்திய ஜீவன். இந்த உடலை விட்டு ஆன்மா ஆண்டவரிடத்திலே போய் சேர்ந்து கொள்ளும். பிரியமானவர்களே, இந்த ஆன்மாவை இழந்து விடாதபடிக்கு, இந்த ஆன்மா செத்த ஆன்மாவாய் மாறிவிடாதபடிக்கு நாம செய்ய வேண்டிய காரியம் உயிர்த்தெழுதலாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது ஜீவன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். அவர் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை போலவே நாமும் உயிர்த்தெழுவோம், மரித்தாலும் பிழைத்திருப்போம். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க உயிர்த்தெழுதலும் நம்பிக்கையும் ஜீவனுமாய் இருக்கிறத போலவே நாங்களும் உயிரோடு இருந்து கர்த்தாவே, நாங்க மரித்த பிறகும் கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே பிழைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு வழியை செய்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொன்ன தேவன் இந்த ஜெயத்தை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.